புதுச்சேரி கால்நடை மருத்துவ துறையில் கறவை மாடு மற்றும் வெள்ளாடு வளர்ப்பு திட்ட ஊழல் முறைகேட்டை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் மாநில விவசாய அணி சார்பில் சுதேசி மில் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தலைமை தாங்கினார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, கமலக்கண்ணன், பாலன் மற்றும் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கண்டன முழக்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் மாநில விவசாய அணி தலைவர் அக்ரி முருகன் என்கின்ற ஆறுமுகம் ஏற்பாட்டில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கணக்கை காட்டிடும் புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. விவசாயிகளை வஞ்சிக்கும், விவசாயிகளை வஞ்சிக்கும் என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசு, என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. கறவை மாடு திட்டத்திலே கறவை மாடு திட்டத்திலே விஞ்ஞான முறையில் ஊழல் செய்யும் ஊழல் செய்யும் பிஜேபி என்ஆர் கூட்டணி அரசு, பிஜேபி என்ஆர் கூட்டணி அரசை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விவசாய மக்கள் ஆர்ப்பாட்டம், விவசாய சங்கத்தின் ஆர்ப்பாட்டம், விவசாய சங்கத்தின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விவசாய மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், விவசாய மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். கறவை மாடு ஊழல் திட்டத்தை கறவை மாடு ஊழல் திட்டத்தை முறைகேடு செய்யும் என்ஆர் அரசை, முறைகேடு செய்யும் என்ஆர் அரசை விலகு. பால் உற்பத்தியை பெருக்காமல், பால் உற்பத்தியை பெருக்காமல் ஊழல் செய்கின்ற பிஜேபி என்ஆர் அரசை, ஊழல் செய்யும் பிஜேபி என்ஆர் அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விவசாய மக்களை வஞ்சிக்கும், விவசாய மக்களை வஞ்சிக்கும் என்ஆர் அரசை கண்டிக்கின்றோம், என்ஆர் அரசை கண்டிக்கின்றோம்.